Hi friends, welcome to Lora kitchen. யூடியூப்பில் வாட்சிங் ஹவர்ஸ் வியூஸ் ரீச் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல போகிறேன். நான் என்ன ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேனோ அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் லோரா கிச்சனை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்புறம் லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோக்கு. வாட்சிங் ஹவர்ஸை நாம் ரீச் பண்ணணும்னா டெய்லியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் நாம் லைவ் போடணுங்க. லைவ் போடும்போது நமக்கு வாட்சிங் ஹவர் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்துட்டு இப்போது எனக்கு தெரிஞ்ச உண்மைங்க. அதுதான் உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக ஸ்டார்டிங் பிகினர்ஸு இல்லை ரொம்ப வருஷமாக 2-3 வருஷமாக யூடியூப் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க, நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக எல்லாமே பண்ணுவோம். ஆனால் வந்துட்டு நமக்கு வந்துட்டு அந்த அமௌண்ட் கிடச்சிரும் கிடச்சிரும்னு சொல்லிட்டு என்ன விஷயம்னு தெரியாமையே நம்ம எஃபர்ட் போட்டு வீடியோஸ் போட்டுட்ருப்போம், டப் மேட்ச் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் நமக்கு வாட்சிங் ஹவர்ஸும் வியூஸும் ரீச் ஆகிருக்காது. அதுக்கு என்ன காரணம்னா, நாம் யூடியூப்பில் சம்பாதிக்கணும் அப்படின்னா ஓன் கண்டென்ட் ரொம்ப முக்கியங்க. நம்மளோட வாய்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நம்மளோட ஃபேஸ் இருக்கணும். ஓன் கண்டென்ட் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறவங்க இப்போ ஈஸியாக ஒரு 6 மந்தில் வாட்சிங் ஹவர்ஸும் வியூஸும் ரீச் பண்ணி மானிட்ரேஷன் வாங்கிடுறாங்க. ஆனால் வருஷ கணக்காக பண்ணிகிட்ருக்கவங்க இதை வந்து நாம் கரெக்டாக பண்ணுறதில்ல. நானே பாருங்கள், 2020ல் வந்துட்டு நான் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தேங்க. என்னோடய யூடியூப் ஜேர்னி எப்படின்னா, நான் என்னோடய பையன் வந்து ஸ்டார்ட் பண்ண சொன்னான். அம்மா யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்க, நம்ம யூடியூப்பில் வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவன் வந்துட்டு ஒரு 4 இயர்ஸ் பேக்னா இப்போ 12th அவன் போகிறான். அப்போ வந்து அவன் 8th படிக்கிறான். 8th படிக்கும்போது சொன்னான், யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. அப்போ ஃப்ரெண்ட் ஒருத்தங்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க என்னோட ஒர்க் பண்ணிகிட்ருந்தாங்க. அவங்க வந்துட்டு எனக்கு யூடியூப்பை எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு யூடியூப் ஓப்பன் பண்ணவே தெரியாது. அவங்க எனக்கு ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. மெயில் ஐடி போட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு குட்டி குட்டி வீடியோஸு நம்ம வீட்டில் சமைக்கிறத போட்டுட்ருந்தேன். நம்மக்கிட்ட கரெக்டான கேமரா இல்லை, நம்மக்கிட்ட வசதியும் இல்லை. மற்றவங்களாம் சூப்பராக கிளாரிட்டியாக போட்டுட்ருக்காங்க வீடியோ. நாம் வந்துட்டு நார்மலாக போடுறோமே, நம்ம வீடியோ எப்படி ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தயக்கம் இருந்தது. போட்டுட்டு இருந்தோம். ஒரு 3 மந்த்து 4 மந்த்து 6 மந்த் வரைக்குமே போட்டோம். மறுபடியும் என்னடா 10 வியூஸ் 12 வியூஸ் தான் போகும், நான் வீடியோஸ் தான் போட்டுட்ருந்தேன். அப்புறம் மனசு விட்டுட்டேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டேன். மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணேன். என் பையன் வந்துட்டு, அம்மா விடாதீங்கம்மா, ஏம்மா அப்படி பண்ணுறீங்க, நீங்கள் பாருங்கள் வீடியோஸ் போடலன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் ஏறி இருக்காங்க, நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னான். சரின்னு சொல்லிவிட்டு நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நான் வீடியோஸ் போட்டுகிட்டே இருந்தேன், டப் மேட்ச்லாம் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் வாட்சிங் ஹவர்ஸ் ரீச்சே ஆகலை. வாட்சிங் ஹவர்ஸ் உங்களுக்கு ரீச் ஆகணும்னா கண்டிப்பாக நீங்கள் லைவ் போடுங்க. தினமும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சும் போடுங்க.
உங்களுக்கு 6 மந்தில் வாட்சிங் ஹவர்ஸ் ரீச் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். மறுபடியும் யூடியூப் பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரியணும் ஏர்ன் பண்ணுறதுக்கு அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன் எனக்கு தெரிஞ்ச வரையிலும். ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.